கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழர் தேசிய கழகத்தின் தலைவர், உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் மு க Vaiyavan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் சிவா.
devendrakula vellalar எழுச்சி இயக்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய kannapiran அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க.
ஆமாம், பொதுவாகவே வந்து அவர் பசுபதி அண்ணனுடைய கூட இருந்தவர்.
என்ன காரணம் சார்?
அண்ணனுடைய மறைவுக்கு பிறகு அந்த அவருடைய என்ன இலக்காக வச்சு வேலை செஞ்சாங்களோ அது மாதிரி எடுத்துகிட்டு போகணும்னு வேலை செய்கிறாங்க.
ஓகே,
தேவேந்திரகுல மக்கள் எழுச்சி இயக்கம்ன்ற பேரில் செயல்பட்டு இருக்கிறார். இப்போ என்னன்னாக்கா அவங்க மேலே கடந்த காலத்தில் சில வழக்குகள் இருக்குது, உள்ளே போனாங்க, வெளியில் வந்துட்டாங்க. சில இது நடந்துக்கிட்டு இருக்கு, முன் ஜாமீன் அல்லது ஜாமீனில் வெளில வர்றாங்க. அப்படி தான் இப்போ கடைசியாக வெளியில் வந்து ஊரில் இருக்கிறாரு.
எத்தனை மாதம் இருக்கும்?
இப்போ தான் ஒரு அதிகபட்சம் ஒரு மாதம் தான் இருக்கும் வந்து இருந்தாங்க.
ம் ஓகே.
அதில் அவருடைய ஃபாலோவராக இருக்கக்கூடிய, அவர் கூட இருக்கக்கூடிய ஒருத்தர் ராஜவல்லிபுரம் அருண்னு சொல்லி ஒரு சகோதரர். அவர் வந்து நேர்த்தி கடன் ஒரு நம்ம இப்போ அந்த இது தசரா பண்டிகை நம்ம திருச்செந்தூர் சைடு நினைக்கிறேன், ஒரு இதில் குலசேகர அந்த கோயிலுக்கு போயிருக்கிறாங்க.
ஆமாம், குலசேகரப்பட்டினத்தில் நடக்கும் முத்தாரம்மன் திருவிழா.
இப்போ நேர்த்தி கடன் செலுத்தி நேர்த்தி கடன் ஏதோ வச்சிருக்கிறாரு, அதை செலுத்துறதுக்காண்டி போகிறாரு.
ஓகே
அங்கே வந்து காவல்துறை வந்து அவரை வந்து சும்மா சந்தேகத்தின் அடிப்படையில் விசாரிக்கிறாங்க. என்ன இங்கே வந்திருக்கீங்க, என்ன விஷயம் விஷயம் விசாரிக்கிறாங்க. நம்ம நேர்த்தி கடன் இருக்குது சார், செலுத்துறதுக்காக வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது செக் பண்ணுறாங்க. செக் பண்ணும்போது அவர்கிட்ட ஒரு வெப்பன் இருக்குது. அப்போ நேர்த்தி கடன் செலுத்த வந்தீங்கன்னா வெப்பன் எதுக்கு, வெப்பனோட எதுக்கு வந்து பண்ணி வேறு ஏதோ திட்டத்தோடு வந்திருக்க உள்ள அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை சார், நமக்கு வேறு எந்த திட்டமும் இல்லை, இது வந்து என்னுடைய தற்காப்புக்காக வரேன். ஏன்னா ஆளுகளை நிறையா கூட்டிகிட்டு வரலாம், நான் நான் மட்டும் குடும்பத்தோடு வந்திருக்கிறேன், அதனால் எனக்கு ஒரு இதுக்காக செல்ஃப் டிஃபென்ஸ் தற்காப்புக்காக வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனாலும் போலீஸ் வந்து அதில் கன்வின்ஸ் ஆகலை, ஏற்றுக்கொள்ளலை.
ஓகே,
என்ன பண்ணுறாங்கனாக்கா கூட்டிகிட்டு போய் பொய்யா ஒரு வழக்கு போடுறாங்க அவர் மேலே.
என்ன வழக்கு சார்?
இதுதான் ஆயுதங்களை வச்சுருந்தாருன்னு சொல்லிட்டு ஒரு இதாக போடுறாங்க. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆர்ம்ஸ் ஆக்ட் தான் இப்போ ரொம்ப ஃபேமஸ்ஸு.
ம்
சும்மா ஒரு கத்தி வச்சுருந்தா கூட அதை ஒரு ஆயுதம்னு சொல்லி ஆர்ம்ஸ் ஆக்ட் கீழே கொண்டாந்து போட்டுருவாங்க. ஏன்னா அது ஒரு நான் பெயிலபிள் வரும், அது ரொம்ப சிக்கலாக இருக்குங்கிறனால கொண்டாந்து போட்டுருவாங்க. இல்லைன்னா கஞ்சா வழக்கு போடுவாங்க, உங்களுக்கு தெரியும். இப்போ நிறையா சவுத் தென் மாவட்டங்களில் குறிப்பாக நெல்லையில் வந்து இந்த எதிர் எதிர் சமூகத்தில் சேர்ந்தவங்கள நான் நெல்லை மாவட்டத்துக்குள்ளேயே இருக்க விடுறதில்ல, வெளியே தான் அனுப்புகிறாங்க. வெளில உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. வந்தாங்கன்னா இதே மாதிரி ஏதோ ஒரு கஞ்சா வழக்கோ ஏதோ ஒரு ஆர்ம்ஸ் ஆக்டோ போட்டு ரிமாண்ட் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி இது இது அருண் ராஜவல்லிபுரம் அருணை வந்து பண்ணுறாங்க. அப்போ அருணோட தம்பி அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, என்னடா நம்ம ஒன்றுமே செய்யலை, ஒரு கோயிலுக்கு நேர்த்தி கடன் செலுத்த வந்தது தப்பா, நம்ம எவ்வளோ இவ்வளவு தூரம் சொல்லியும் வந்து போலீஸ் வந்து இந்த மாதிரி வழக்கு போட்டு மறுபடியும் நம்ம அண்ணனை வந்து இப்படி சிறையில் அடைச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவனும் ஒரு வெக்ஸாகி சும்மா வழக்கு எடுக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு வழக்கு எடுப்போம்டான்னு சொல்லிட்டு காவல் நிலையத்தில் மேலே ஒரு தாக்குதல் நடத்துகிறாங்க.
ம்.
ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் பைக்கில் தான் போய் ஒரு தாக்குதல் நடத்துகிறாங்க.
இல்லை, அது சரியா தா அப்படி பண்ணக்கூடாதுல்ல.
ஆக்சுவலாக பண்ணக்கூடாது. அதாவது என்னன்னாக்கா ஒன்றுமே இல்லை, நாங்கள் இதுக்காகத்தான் வந்தோம் போனோம்னு சொல்கிறோம்.
ம்.
ஆனால் எங்களை கேட்க, அதாவது என்னக்கா, நீ அந்த ஆயுதத்தை பறிமுதல் பண்ணிட்டு கிளம்பு தம்பின்னு கூட சொன்னால் கூட பரவாயில்ல.
ஓகே.
வழக்கு போட்டு கைது பண்ணி ரிமாண்டுக்குன்னு போகும்போது அப்போ அங்கனக்குள்ளே வந்து போலீஸ் மேலே ஒரு கோபம் இயல்பாக வருது.
ம்.
அதை நம்ம நியாயப்படுத்தலை, வந்து அந்த மாதிரி தான் போய் காவல் நிலையத்தை வந்து தாக்கியிருக்கிறாங்க.
ஓகே.
அது இந்த போ ஃபுட்டேஜ் இதெல்லாம் எடுத்து அதில் ஒரு மூணு பேரை கைது பண்ணுறாங்க. இது வரைக்கும் ஓகே. ஆனால் இவரை வந்து கண்ணபிரானை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கில் சேர்க்க வேண்டிய எந்த அவசியமும் இல்லை.
ம்.
ஏன்னா அவர் நீ கோயிலுக்கு நேர்த்தி கடன் செய்யடான்னு சொல்லலை, நீ அந்த கோயிலுக்கு போடான்னு சொல்லலை, போகும்போது கத்தியை இடுப்பில் வச்சுக்கிடான்னு சொல்லலை, அதை அண்ணனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்கடா இவ்வளோ தூரம் ஆகியும் நீ ஏதாவது பண்ணுடான்னு சொல்லலை.
ம்.
ஆனால் இவர் கூட இருந்தவங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி இவரையும் அந்த வழக்கில் சேர்க்குறாங்க. சேர்த்துட்டு என்ன சார், நான் என்ன சார் செஞ்சேன், இப்போ தானே சார் வந்திருக்கேன், வீட்டில் தானே சார் இருக்கேன்னு சொல்லி பேசினா, இல்லை இல்லை அது உங்கள் கூட இருக்கிறவங்க தான் நம்ம வழக்கில் சேர்த்தாச்சு, அது ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் உங்களை க அரெஸ்ட் பண்ணலை, ஆனால் நீங்கள் திருநெல்வேலிக்குள்ள இருக்க இருக்காதீங்க, லோக்கலில் இருக்காதீங்க, நீங்கள் வெளியில் இருந்துக்கிட்டு முன்ஜாமீனை வாங்கிக்கணும்னு இதே காவல்துறை தான் சொல்லுது. நீங்கள் லோ உங்கள் மே சேர்த்துட்டாங்க, நான் ஒன்றும் செய்ய முடியாது, பட் இருந்தாலும் நீங்கள் வந்து முன்ஜாமீன் எடுத்துக்கோங்க, அரெஸ்ட் பண்ணலை, ஆனால் லோக்கலில் இருக்காதீங்கன்னு சொல்லுது.
ஓகே.
அப்போ சரி இது போலீஸ்க்கு இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னா நம்ம என்ன செய்யணும்னு சொல்லிட்டு வெளியில் போய் இருக்கிறாரு வேறு இடத்துல,
ம்.
திருச்சியில் இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அங்கே வச்சு கைது பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
அவர் ஏற்கனவே முன்ஜாமீனுக்கெலாம் வழக்கறிஞர் மூலமாக எல்லா முயற்சிகள் பண்ணிட்டு தான் இருந்தார்.
ஓகே.
இப்போ அங்கே வச்சு கைது பண்ணி இப்போ அவர் கொண்டு சிறையில் அடைச்சிருக்கிறாங்க.
ம்.
இப்போ நான் என்ன கேட்குறேன்னாக்கா, அந்த ஆர்கே சுரேஷா ஒரு ஐயாயிரம் கோடி நிதி நிறுவனம் மோசடி பண்ணிட்டு வெளிநாட்டுக்கெல்லாம் போய் போயிருந்தான் பாருங்க, அண்ணாமலை கூட இருந்தான்.
ம். ம்.
நிறையா ஃபோட்டோஸ்லாம் அந்த வளையம் வளையமாக போட்டு காமிச்சாங்க.
ம்.
அண்ணாமலை கூட இருந்ததுனால அண்ணாமலை மேலே வழக்கு போட்டிங்களா? அந்த வழக்கில் அந்த ஐயாயிரம் கோடி மோசடியில் அண்ணாமலை சேர்த்தீங்களா? சேர்க்கலை.
ஓகே.
அதே மாதிரி அது திமுகவாக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும், எத்தனையோ அமைச்சர் பெருமக்கள் பக்கத்தில் எத்தனையோ ஆட்கள் நிற்பாங்க. நாளைக்கு ஏதாவது ஒரு இடத்துல பிரச்சனை பண்ணி அவன் கைதாகி உள்ளே போகும்போது உடனே வளையத்தை போட்டு காமிப்பாங்க. அவர் முதல்வர் கூட இருக்கலாம், அல்லது அமைச்சர்கள் கூட இருக்கலாம், அல்லது எம்எல்ஏ எம்பி இப்படி யாரோ ஒருத்தர் கூட இருக்கலாம். அதுக்காக அவங்க கூட இருக்கிறாங்கன்றக்காண்டி நம்ம அவங்க மேலெல்லாம் வழக்கில் சேர்த்துருக்கோமா? கிடையாது. ஆனால் இந்த devendrakula vellalar சமூகம் அது சார்ந்த தலைவர்கள் அப்படின்னா மட்டும் கண்ணை மூடிட்டு கண்ணை மூடிக்கிட்டு எஃப்ஐஆரை போடுறது, வழக்கில் சேர்க்கறது, கைது பண்ணுறது, அப்புறம் திருப்பி வெளியில் வரும்போது அடுத்து புட்டப்பா ஒரு கேஸை போடுறது, இல்லைன்னா குண்டாசை போடுறது, இப்படி தொடர்ச்சியாக வந்து இது பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, நீங்கள் சட்டம் ஒழுங்கை பராமரிக்கணும், சிட்டியில் பொது அமைதியை வந்து நிலைநாட்டணும்னு நினைக்கிறீங்க, அதனால் பிரச்சனைக்குரிய ஆளுகளை சிட்டிக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. ஊர் அங்கே இருக்குது, வீடு அங்கே இருக்குது, புள்ள குட்டி அங்கே இருக்குது, எல்லாம் அங்கே இருக்கும்போது அவங்க வேற எங்கே போவாங்க? ஒன்று. சரி, வெளியில் போக சொல்கிறீங்க. இப்போ வெளியில் உங்கள் நீங்கள் தான் வழக்கு அவர் மேலே சேர்த்தீங்க, நீங்கள் தான் வெளியில் போய் இருக்க சொல்லி முன்ஜாமீன் எடுத்துக்கோங்கன்னு சொன்னீங்க. அப்புறம் திருப்பி எதுக்கு இப்போ அவரை அரெஸ்ட் பண்ணுறீங்க? அரெஸ்ட் பண்ணக்கூடாதுல்ல. ஒருவேளை அந்த மாவட்ட போலீஸ் அரெஸ்ட் பண்ணால் கூட நீங்கள் கூப்பிட்டு இங்கே லோக்கல் சிட்டிக்குள்ளே ஃப்ரீயாக இருக்கணுன்ற கணிச்சு தான் அவங்கள வெளியில் போக சொன்னோம், அவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு நீங்கள் அந்த கைதை கூட தடுத்துருக்கலாம்ல, கைவிட வச்சிருக்கலாம்ல. இல்லை, அப்போ வெளியூரில் போய் தங்கி இருந்தால் நீ திருநெல்வேலிக்காரன் திருச்சி எதுக்கு வந்தது இங்கே இருக்க, அப்போ இங்கே ஏதோ ஒரு திட்டத்தோட வந்திருக்கியா அப்படின்னு அந்த போலீஸ் கைது பண்ணுறான். சிட்டிக்குள்ளே அவங்க ஊருக்குள்ளே வீட்டுக்குள்ளே சரி பொண்டாட்டிக்கு செய்ய உடம்பு சரியில்லை, பிள்ளைகளுக்கு உடம்பு சரியில்லை, இல்லை அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அல்லது ஏதோ ஒரு க ரத்த உறவுல ஒரு கல்யாணம் காது குத்துன்னு போனால் எல்லாம் உடனே தான் சிட்டிக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கல, நீ எதுக்கு சிட்டிக்குள்ளே வந்த, அப்போ நீ நாங்கள் சொன்னால் கேட்க மாட்டியா, எங்கள் பேச்சை கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்லி அங்கே பிடிச்சி கேசப்படுறது.
ஓகே.
இது இந்த மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் அடின்றது மாதிரி இந்த devendrakula vellalar சமூகத்தை சேர்ந்த இந்த தலைவர்கள் அந்த இளைஞர்களுக்கு இதுதான் இன்னைக்கு நிலைமை.
இல்லை, இது அரசியல் கட்சிக்கு இந்த மாதிரி இல்லைல்ல பிரச்சனை. இந்த மாதிரி ஆயுதம் இதெல்லாம் வச்சிருக்கனால தானே அவங்களுக்கு பிரச்சனை. அப்போ அதை கைவிட்டா அந்த மாதிரியான சம்பவம்லாம் நிகழாது.
இல்லை சரி ரைட்டு, இல்லை நான் சரி நீங்கள் சொல்கிற இதுக்கு நான் வரேன்.
அப்போ பல்வேறு அரசியல் கட்சிகள் இருக்காங்க தேவேந்திர உலகத்துக்கு.
ஆயுதங்கள் அதாவது ஏதோ ஒரு சூழ்நிலையில் அந்த ஒரு நம்ம இயக்குனர் மாரி செல்வராஜ் வந்து இந்த பைசன் படத்தில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருப்பார். ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஒரு மோதல் உருவாகி அதுலேருந்து ஒரு பிரச்சனை ஆகி அந்த பிரச்சனை கா அதாவது எப்படி தீர்க்கணுமோ அப்படி தீர்க்காமல் அதை வந்து வேறு விதமாக மோதலாக மாறி போகும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் பழி வாங்குகிற உணர்ச்சி மேலோங்கிடுது, பழி வாங்கியும் வழக்குகளாகி போயிடுது. அப்படின்ற சூழ்நிலையில் இப்போ நிராயுத பாணியாக எங்கேயும் போக முடியாது, வீட்டை விட்டு வெளியில் ஒன்றுக்கு இருக்கிறதுக்கு கூட நிராயுத பாணியாக வர முடியாது. அப்படியான நிலைமைகள் வந்து இருக்குது. அப்படின்னு சொல்லும்போது குறைந்தபட்சம் அவங்க ஏதோ ஒரு சின்ன சின்ன ஒரு தற்காப்புக்காக ஒரு க ஆயுதத்தை ஒரு கருவியை கையில் வச்சுக்கிட்டு ம மறைப்பொருளாக வச்சுக்கிட்டு தான் பயணம் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்குது.
ஓகே.
அது வேறு வழியே இல்லை.
ம்
ஒன்று அதை அவங்க கைவிட்டாங்கன்னா எப்போ வேணாலும் அவங்க படுகொலை செய்யப்படலாம், அப்படி தான் இருக்குது. அதனால் வந்து இன்னும் எத்தனை வழக்கு போட்டாலும் அவங்க வந்து அதை நிராயுத பணியாக எங்கேயும் பயணம் செய்ய முடியாது.
ம்
அதனால் இப்போ இப்போ அதே நேரத்தில் இப்போ நம்ம நீதிமன்றத்தின் மூலமாக இப்போ அனுமதி லைசன்ஸ் கண் வச்சுக்கிறதுக்கு வாங்கினாலும் அது அவ்வளோ எல்லா எளிதும் கிடையாது. ஆமாம், அது நிறைய நிறைய நடைமுறை சிக்கல்கள்லாம் இருக்குது. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னாக்கா,
ம்
சிட்டிக்குள்ளே அது உங்களுக்கு நீங்கள் ஃப்ரீயாக வச்சுக்கணும்னா ஒரு சில எல்லாரையும் இப்போ வெளியில் வெளில அனுப்புனீங்கன்னா என்ன செய்ய முடியும்? அவன் இன்னொரு இடத்துல போகிறான். இப்போ சென்னையிலலாம் நீங்கள் இப்போ இந்த ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுடைய கொலைக்கு பிறகு இப்போ வரைக்கும் சென்னைக்குள்ளே இருக்கக்கூடிய ரவுடிகள் அனைவரும் கண்காணிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் வந்து யாரையாவது லாட்ஜில் எங்கேயோ ஒரு இடத்துல போய் சந்திக்க போனால் யாரை போய் சந்திக்கிறாங்க, அவங்க தென் மாவட்டத்தை சேர்ந்து வந்தவங்களா அப்படின்லாம் ஃபாலோ பண்ணி இந்த பகுதியிலேருந்து வந்தவங்கன்னா இவங்கள புகைப்படம் எடுத்து இங்கே உள்ள போலீஸ்க்கு அனுப்பி இவங்களுடைய பின்னணி என்னன்னுலாம் விசாரித்து நிறையா இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சென்னை சிட்டிக்குள்ளேயும் இவங்க போயிருக்க முடியாது, திருநெல்வேலி சிட்டிக்குள்ளேயும் போயிருக்க முடியாது. அதை தாண்டி வெளியில் எங்கேயாவது போயிருந்தால் இப்போ அந்த பக்கப்பட்டியை சேர்ந்த ஒரு தம்பியெல்லாம் கோயம்புத்தூரில் போய் அரெஸ்ட் பண்ணாங்க. கோயம்புத்தூரில் அரெஸ்ட் பண்ணி அங்கேருந்து திருநெல்வேலியில் கொண்டாந்து கஞ்சா வழக்கை போட்டு இப்போ கடலூர் ஜெயிலில் ரிமாண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அங்கே போயிட்டான். அங்கே போனவனை வந்து திருப்பி ஏதோ ஒரு காரணத்துக்காக பண்ணுறாங்க. அதே மாதிரி நம்ம ஊசி பாண்டியன் சொல்லிட்டு அவர் வந்து நம்ம தீபக்கு முத்துமனாவோட அவங்க மூத்தவர், அவங்களுக்கு பசுதனுடைய ஃபாலோவராக இருக்கிறவர். அவருக்கும் இதே இதே நெருக்கடி தான். ஊருக்குள்ளே வந்து திருநெல்வேலிக்குள்ளே வராதிங்க, திருநெல்வேலி மாவட்டத்துக்குள்ளே உள்ள வரக்கூடாது, நீங்கள் வேறு எங்கே வேணாலும் இருந்துக்கனாங்க. ஆனால் திடீர்னு இப்போ ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லும்போது நம்ம போய் பார்க்காம இருக்க முடியுமா? காய்ச்சல்னா ஒரு நாள் ஊசி போடுமா, ஒரு மாத்திரையை கொடுமான்னு சொல்லலாம். ரொம்ப ஒரு மாதிரி இருக்குன்னா நம்ம குழந்தைய தாண்டி நம்ம உயிர் என்ன பெரிய விஷயமான்னு தான் நம்ம போவோம். அப்படி போகிறாரு. இரவோட இரவா பார்த்துட்டு காலைல நாலு அஞ்சு மணிக்குள்ள கிளம்பிடுவோம்னு போகிற நேரத்தில் அதிகாலையில் வச்சு கைது பண்ணுறாங்க. அப்போவும் நம்ம சொல்கிறோம், சார் ஒரு எமர்ஜென்சிக்கு உள்ளே வர்றாரு, நீங்கள் இதை கூட ஏன் நீங்கள் ஏற்றுக்கிற மாட்டேங்கிறீங்க அப்படின்னா, இல்லை அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் மேலேயும் வழக்கு போட்டாங்க. போலீஸை தாக்க முயற்சி பண்ணாங்க. ஆக்சுவலாக வந்து வீட்டுக்குள்ளே உள்ள நுழைஞ்சு இவரை தான் போலீஸ் விரட்டி பிடிக்கிறாங்க. பிடிச்சி சட்டையெல்லாம் பிடிச்சி இழுத்து தான் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போகிறாங்க. போலீஸு இது பண்ணிட்டு கடைசியில் போலீஸை வந்து இவர் தாக்கம் வந்தாருன்னு ஒரு வழக்கு போட்டு ரிமாண்ட் பண்ணாங்க. அவரையும் ரிமாண்ட் பண்ணதெல்லாம் மட்டும் இல்லை, அப்போ நான் ஒரு காலையில் கூட சொல்லியிருப்பேன், ஒரு மூணு மூணு போலீஸை மட்டும் வச்சு இங்கேருந்து பேருந்தில் கடலூர் சிறைக்கு கொண்டு போகிறாங்க.
ம். ஓகே.
ஏற்கனவே வந்து உங்களுக்கு தெரியும், ஒரு சிங்காரம்ங்கிறவரை வந்து நீதி போலீஸோட டாடா சுமோ வேனில் நீதிமன்றத்தில் கொண்டு ப்ரொடியூஸ் பண்ணிவிட்டு வெளியில் ஜெயிலுக்கு கூட்டிகிட்டு போகிற அந்த ஆண்தி வேலை மறைச்சி வெடிகுண்டை வீசி நிலைகுழியை வச்சு மிளகாப்பொடியை தூவி வெட்டி கொலை செஞ்சாங்க. இப்படியான வரலாறுலாம் தூத்துக்குடி திருநெல்வேலியில் இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு சென்சிட்டிவான ஆட்கள்னு நீங்கள் தான் சொல்கிறீங்க. அப்புறம் அவங்கள திருப்பி வந்து ஒரு மூணு போலீஸை மட்டும் பற்றி ஒரு பஸ்ஸில் கூட்டிகிட்டு போனீங்கன்னா என்ன அர்த்தம்? இப்போ நீங்களே எதிரிக்கு ஒரு சாதகமான ஒரு வழியை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கறது தானே அர்த்தம். அதை நம்ம ஏற்கனவே ஒரு இதில் கூட நான் கண்டிச்சிருப்பேன். இப்போ என்னென்னா, காவல்துறை ஒரு பக்கம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுது, சரி வேற இடத்துல போயிருந்தா அங்கேயும் வந்து நீ இங்கே எதுக்கு வந்திருக்கேன்னு கேட்குது. இப்போ இவங்க எங்கே தான் இருக்கிறது, என்ன தான் செய்யறது?
இப்போ ஜெயில் தான் அவங்களை பாதுகாப்பா?
நான் என்ன சொல்றேன்னாக்கா, நீ அப்படி தான் நடக்கும். இந்த சத்தீஸ்கர் ஜார்க்கண்ட் பக்கம்லாம் வந்து மாவோயிஸ்டுகளுடைய இது நிர்வாகங்கள் கொஞ்சம் அதிகமாகி மலைவாழ் மக்களெல்லாம் வந்து நிறையா அவங்களுடைய க இதில் போயிடுவாங்க. அரசாங்கம் என்ன பண்ணுச்சுனாக்கா அந்த கிராமத்தையே வந்து திறந்தவெளி சிறை மாதிரி மாவோயிஸ்ட்காரன் உள்ளே போகாத அளவுக்கு, அவங்களோட உறவை ஏற்படுத்திக்கூடாத அளவுக்கு அது ஒரு என்னன்னா ஓப்பனாக இருக்கும். ஆனால் அது நீங்கள் ஒரு எல்லையை தாண்டி போக முடியாத ஒரு சிறை. அந்த மாதிரி வந்து இவங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் வெளியிலே எந்த மாவட்டத்துலையும் இருக்க முடியாது. நீங்கள் ஏதாவது இருக்குன்னு நினச்சிங்கன்னா ஜெயிலுக்குள்ளே. ஆனால் ஜெயிலுக்குள்ளே இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, ஜெயிலுக்குள்ளேயும் பாதுகாப்பு கிடையாது. முத்துமனம் இருக்காப்புல தம்பி, சட்டக்குழு படித்தவர் முத்துமனம், பாளையங்கோட்டை வெளியிலேருந்து கோர்ட்டில் ஆஜர்படுத்திட்டு பாளையங்கோட்டை சிறைக்கு கொண்டு போகிறாங்க.
ம்.
உள்ளே போய் ஒரு காமன் நேரம் தான் அந்த பையன் இறந்து போயிட்டான், அட்டாக்கு.
ஓகே
அப்போ ஜெயிலுக்குள்ளே உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே இவன் இந்த ஜெயிலுக்குள்ளே உள்ளே வாரேன், கைது பண்ணி வாரேன், கொண்டு வரேன்னு சொல்லி யாரோ ஒரு வெளியில் உள்ள போலீஸு சொல்லி தானே அவங்களுக்கு தகவல் தெரியும், சொல்லாமல் தெரியாது.
ஓகே
அதே மாதிரி உள்ள அத்தனை போலீஸு அதிகாரிகள் எல்லாம் இருக்கிறாங்க. கல்லை விட்டு எரிஞ்சு கல்லால் அடித்தே அவங்க கொன்னாங்க. அப்போ அவ்வளோ கல் அந்த உள்ளே இருக்கிற கைதிகளுக்கு எப்படி அவ்வளோ சீக்கிரமாக கைக்கு போச்சுன்றதெல்லாம் நமக்கு ஒரு கொஸ்டின் தான். அப்போ சிறைக்குள்ளேயும் வந்து இவங்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை, இறந்து போயிருக்கிறாங்க. அதனால் என்ன நம்ம சுற்றி முற்றி பார்த்தா ஜெயிலுக்குள்ளேயும் பாதுகாப்பு இல்லை, வெளியிலையும் பாதுகாப்பு இல்லை. என்ன செய்யறதுன்றது அரசாங்கம் தான், காவல்துறை தான் முடிவு எடுக்கணும்.
ஓகே சார், kannapiran அவர்களுடைய கைது குறித்தும் தென் மாவட்ட படுகொலை குறித்தும் பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. கூடுதலாக பார்த்தோம்னா ஆயுதம் எடுக்கிறவங்களே பல்வேறு இன்னலுக்கு உள்ளாராங்கன்ற மாதிரி பல கருத்துக்களை சொல்றீங்க. நம்மளும் இதை வந்து ஆதரிக்கிறது கிடையாது, அது ஒன்று தான் நினைக்கிறோம். ஆனால் சமூக சிக்கல் வந்து அப்படிலாம் இருக்குது. மிக்க நன்றி சார்.
நன்றி சிவா.